ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொரா புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சொராவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சொராவை வேக வச்சு வச்சுக்கோங்க. அதை வெந்ததும் அதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு வச்சுடுங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு நறுக்கின பூண்டு, நல்லா கைப்பிடி அளவு பூண்டை உரித்து நறுக்கி அதை அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. சொரா துண்டுகள் நல்லா ஆறுனதும் அது கூட உப்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பெசரி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இந்த பெசரி வச்ச சொராவை அது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. 15 மினிட்ஸ்க்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. சொரா நல்லா வெங்காயத்தோட சேர்ந்தாப்பில் வந்துடும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சொரா புட்டு சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பெற்றவங்களுக்கு இதை அடிக்கடிக்கு செஞ்சு தர சொல்லுவாங்க. தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.